நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 12th அக்கௌண்டன்சியில் நம்ம எடுத்துக்காட்டு 16 பார்க்கணும். அதாவது தியாக விகிதமும் புதிய லாப பகிர்வு விகிதமும் கணக்கிடணும். அதாவது என்ன கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னா தியாக பங்கு மற்றும் தியாக பங்கின் விகிதமே என்ன செஞ்சுருக்க மாட்டாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ தியாக பங்கை புதிய கூட்டாளியின் பங்கோட பழைய பங்கை பெருக்கி காட்டணும். புதிய கூட்டாளியின் புதிய பங்குக்கு பழைய பங்குலேருந்து தியாக பங்கை கழித்து காட்டணும். சம் பாருங்க, புரியும். தியாக பங்கு விகிதம் புதிய லாப பங்கு குறிப்பிடப்படாத போது, ரைட்டா, இங்கே தியாக பங்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 2:1. ஓகேங்களா? இப்போ விமல் மற்றும் ஆதியின் தியாக விகிதம்னா 2:1. அப்போ மொத்த பங்கு நமக்கு தெரியாது, அதை 1ன்னு எடுத்துக்கணும். ஜெயம் வந்து 1/4. ஜெயம் வந்து எவ்வளவு? 1/4. இந்த கணக்கில் 1/4க்கு தான் கூட்டாளியாக சேர்த்தனர். அப்போ 1/4 மீதமுள்ள பங்கு ஏற்கனவே 1ன்னு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ 1லேருந்து 1/4 கழித்து காட்டினோன்னா 3/4. பழைய கூட்டாளிகளின் புதிய பங்கு மீத பங்கு இன்ட்டு பழைய பங்கு. மீத பங்கு நமக்கு 3/4. பழைய பங்கு அவங்களுக்கு எவ்வளவு? 2:1. அப்போது 2/3, 6/12 விமலுக்கு. ஆதிக்கு 3/4 இன்ட்டு 1/3, 3/12 ஆதிக்கு. அப்போ புதிய கூட்டாளியின் பங்கு வந்து நமக்கு தெரியும், ஜெயம் 1/4. அப்போது இதை எல்லாருக்கும் 12 வந்திருக்கிறதுனால இதை சமன் செய்யும் பொருட்டு 3ஆல் பெருக்கிறோம், 3/12. அப்போ விமல், ஆதி மற்றும் ஜெயம் அவர்களின் புதிய லாப பகிர்வு விகிதம் 6/12, 3/12, 3/12. அதாவது 2 3 6, ஓர் 3 3, ஓர் 3 3, 2:1:1ங்கிற விதத்தில் கொடுத்துருக்காங்க. சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.